வெலிகம பிரதேச சபை தலைவருடைய கொலை, துப்பாக்கிதாரி மோட்டார் சைக்கிள் ஓட்டுநருக்கு தொண்ணூறு நாள் தடுப்பு காவல், ஏனைய ஏழு பேருக்கும் நவம்பர் பதிமூன்று வரை விளக்கமறியல் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் ஒன்பது பேர் இதுவரை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் ஏழு பேர் எதிர்வரும் நவம்பர் பதிமூன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். துப்பாக்கிதாரி மற்றும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஆகியோரிடம் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரின் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தொண்ணூறு நாள் தடுப்பு காவலை பெற்று தடுத்து வைத்து விசாரித்து வருவதாக நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொலை தொடர்பில் வெலிகம போலீசாரால் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்கள் மாத்தறை நீதவான் நீதிமன்றில் நாற்பத்தி எட்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரணை செய்த பின்னர் ஆஜர் செய்யப்பட்டு நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். குறித்த கொலைக்கு முன்னர் துப்பாக்கிச்சூட்டு நடத்தியவருக்கு மோட்டார் சைக்கிளை கொடுத்தவர், குறித்த மோட்டார் சைக்கிளை பழுது பார்த்தவர், முச்சக்கர வண்டி ஓட்டுநர் ஆகியோரே இவ்வாறு விளக்கமறியலில் இருந்த நிலையில் நேற்று அவர்கள் மன்றில் ஆஜர் செய்யப்பட்டிருந்தார்கள். இதனைவிட இந்த கொலை தொடர்பில் நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி, மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உள்ளிட்ட ஆறு பேரும் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுப்பு காவலில் விசாரிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் தவிர துப்பாக்கிச்சூடு நடத்தியவருடைய மனைவி, கெக்கிராவையில் அவருக்கு ஒளிந்து கொள்ள உதவிய நபர் மற்றும் பொரல்ல சஹஸ்புர பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு உதவிய இரண்டு பேர் மாத்தறை நீதவான் சத்ரு திசாநாயக்க முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார்கள். இதன் போதே ஏற்கனவே விளக்கமறியலில் இருந்த மூவர் மற்றும் நேற்று மன்றில் ஆஜர் செய்யப்பட்ட நால்வர் என ஏழு பேரை எதிர்வரும் நவம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். இதனிடையே கொலையின் துப்பாக்கிதாரி மற்றும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஆகியோர் நேற்று முன்தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சட்ட வைத்திய அதிகாரி முன் ஆஜர் செய்யப்பட்டு அறிக்கை பெறப்பட்ட நிலையில் நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அவர்கள் இருவரையும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைத்து விசாரிப்பதாக அறிவிக்கப்பட்டது என்பதான தகவலும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம்.